அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டத்தில் 4000 ரூபா வர இபி பில் பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எங்களுடைய கன்சியூமருக்கு மத்திய அரசோட PM Surya Ghar Yojana திட்டத்தின் கீழ் 60,000 வர மானியத்தோட 2.5 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி, அதற்கு அருகாமையில் உள்ள அரண்மனை வாசலுங்கிற இடத்துல மிஸ்டர் சுப்பிரமணியங்கிறவங்களுக்கு தான் எங்களோட இந்த சோலார் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல் தளத்திலே ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். நாம் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஈடிஎலோட 535 watts mono PERC off cut DCR panel அஞ்சு பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இன்வெர்டர் வந்து பார்த்தீங்கன்னா, ஈடிஎலோட 3 kilowatt solar on grid inverter தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். தென் அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் 2500 ரூவாய்க்கு மேலே வருதா? மத்திய அரசின் மானிய விலை சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு 2 கிலோவாட்டில் இருந்து 10 கிலோவாட் வரைக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டு மின் கட்டணத்தை குறைக்கலாம். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னா, ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரித எங்களுடைய kay tech solar mobile நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.